அரகர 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 அரகர. எரியுதுரா எரியுதுரா.
காரம் அதிகமா வச்சுட்டாங்களா?
அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை அட என் குழந்தை என் குழந்தை.
வரக்கல வண்டியில வந்த சாமி, அந்த தலைவல அந்த ரோட்டை விட்டு பிரியிற இடத்துல இந்த ரோடு போடல, வலிக்கு விட்டு கீழே விழுந்துட்டேன்.
அட கேன புண்டை, நான் உளுந்தத்தையா கேட்டேன்? என் குழந்தை.
ஓ அப்படி சொன்னியா சாமி?
டேய், நான் உண்மையான தெய்வமுடா,
என்ன சாமி சொல்ற?
பன்னியாண்டி சாமி,
ஓ பாக்கங்களே தெரியுது, பன்னியாட்டியாட்டம் தான் இருக்கிற.
பழனி ஆண்டவன், ஒரிஜினல் தெய்வமுடா.
அப்படியா? சரி சரி.
அடிக்கிற பாரு நாலு புள்ளி.
அடிசாமி அடிசாமி.
அட வட கேட்க விழிச்சொன்னா வட கேட்க விழிச்சொன்னா பண்ணாடியா காலியா வேண்டா.
சாமி
உண்டுனா உண்டுன்னு, இல்லைன்னா இல்லன்றா.
உண்டுதான் சாமி, உண்டுதான் சாமி.
அட தெக்கேக்க விழிச்சொன்னா தெக்கேக்க விழிச்சொன்னா தேவடியா தாசியாவா.
சாமி கரெக்டா சொல்றீங்களே, உண்டுதான் சாமி, உண்டுதான் உண்டுதான்.
உண்டுதானே? அட கிள கேட்க விழிச்சொன்னா கிள கேட்க விழிச்சொன்னா கிளவியும் பாட்டியாவா.
ஆமா சாமி, கிளவி பாட்டி ஆவரா.
கிளவினா பாட்டி தானே?
ஆமா சாமி.
அட மேற்கேக்க விழிச்சொன்னா மேற்கேக்க விழிச்சொன்னா மேஞ்சாடு புழக்க போடும்.
சாமி கண்டதை கண்ட மாதிரி சொல்றீங்க.
மேஞ்சிக்கிட்டு வந்தா குப்பு குப்புன்னு புழக்க போடும்டா.
ஆமா சாமி, போடுது, தினம் ஒவ்வொரு கூட போடுது.
அட நட்டமுண்டு விட்டமுண்டு உன் நடு ஊடு ஓட்டையுண்டு.
ஆமா சாமி, கொட்டையத்துல ஒழுகுது.
இந்த அவ்வளவு ஓட்டு இருக்குமே.
ஆமா சாமி,
இனி ஓலை போட்டு மேஞ்சினா நான் ஒழுவாத காத்துக்கிறேன்டா என் குழந்தை.
அவ்வளவு இருந்தா போதும் சாமி.
அப்பா குழந்தை, இவ்வளவு நாள் இல்லாத என் சன்னிதானத்துக்கு ஏன்னா மொபஞ்சு ஓம்பனா அப்படி வந்திருக்கிற?
சாமி சாமி, என் மூஞ்ச பார்த்தா அப்படி ஊம்பட மாதிரியா தெரியுது
அட அரியம் கருத்து இருக்கும், அரைச்ச மாவு வெளுத்திருக்கும்.
சாமி.
எவ்வளவு ஆரியம் கருப்பா இருந்தாலும் அரைச்சா விளையேன்னு கொட்டும்.
ஆமா சாமி.
இதெல்லாம் என்னுடைய அருள் தான்.
அப்படியா? கரையர்னு கரையர்னு காட்டாயி வாங்கிட்டு வந்தா அரைக்கிற சாமி வெளியேறணுமா உழுவுது.
அதெல்லாம் நாங்க முருகன் செய்யற வேலை.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும் சாமி.
அட களிய கிண்டி வச்சு கருவாட்டு சருகாச்சி
சாமி
உன் புண்ட தொண்டை ஆனா தொண்டை பறிச்சா இருந்தா தொட்டு முழுங்கனா உடம்பு தேருமடா.
இல்ல நல்லா இருக்கு சாமி.
அப்பா இவ்வளவு நாள் இல்லாத வந்திருக்கு, என்ன விஷயம்?
சாமி சாமி எனக்கு நான் மூணு கல்யாணம் செஞ்சேன்.
மூணு பொண்டாட்டி.
ஆமா. ஏன் சாமி ஒருத்திக்கு கூட குழந்தை இல்ல சாமி.
ஒருத்தி கூட இல்லையே.
ஆமா.
நான் கொடுக்கறா புள்ள
அவ்வளவு இருந்தா போதும் சாமி.
எத்தனையோ பேத்து கொடுத்துக்கிறேன், உங்க வீட்டுக்காரி கொடுக்கறது ஒரு பெருசா?
சாமி அதுக்கு தான் உன்னை நம்பி வந்திருக்கிறேன்.
எந்த பொண்டாட்டிக்கு வேணும்
சாமி? எங்க அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது முத பொண்டாட்டி.
பந்துல போட்டு செலவு பண்ணி.
ஆமா ஆமா, அரசாணி அடுக்கி கல்யாணம் பண்ணனாங்க முத பொண்டாட்டிக்கு.
சரி,
அதனால முத பொண்டாட்டிக்கு பிள்ளை இருந்தா பரவாயில்ல.
அவளுக்கு இருக்காது, புண்டை சுருக்குள் விழுந்து போயிடுச்சு.
ஏ சாமி சரி அதான் விடு.
ஆ அவளுக்கு இருக்காது, அவளுக்கு கெப்ப போய் சுருங்கி போயிடுச்சு.
இந்த நடு பொண்டாட்டி ஏ சாமி வேற எதுக்கு சாமி கொடுக்குறேன்?
இந்த கடைசி பொண்டாட்டி கேரளாவில இருந்து கூட்டிட்டு வந்தியே, ஒரு இருபது வயசு பிள்ளை, அவளை கூட்டியா சொல்றா புள்ள கொடுக்குறேன்.
ஆடா ஆமா ஆமா ஆமா. ஆ சாமி இவ்வளவு இருந்தா போதும் சாமி.
அப்பா அவளை கூட்டி வரும்போது வெறுங்கையோட வரக்கூடாது.
பின்ன என்ன சாமி கொண்டாடணும்?
உன் காசு பத்து காசு செலவு வேண்டாம், செலவு கிடையாது.
சாமி இப்படித்தான் இருக்கணும். சரி சாமி. ஏ சாமி முழங்கால் வலிக்குதா?
செவ்வாழை பழம் நல்ல கை கை சோடு ஒரு பழம் பதினஞ்சு ரூபாயால் மாட்ட ஒரு இருபது தாரு.
சரி சரி. ஏ சாமி சந்தையில கடை போடுறியா?
டேய், அப்பதான்டா வெயிட்டா புள்ள கொடுக்க முடியும்.
ஓ சரி சரி கொண்டார கொண்டார.
தேங்காய் தேங்காய் இந்த சின்ன சின்ன காயெல்லாம் ஆகாது.
ஆ ஆ சரி.
நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிற மாதிரி வெள்ளோட்டு காயா ஒரு எழுபது காய்.
ஆ ஆ ஏ சாமி தேங்காய் நாட்டுறியா?
தேங்காய் நாட்டுவா, தேங்காயும் பழமும் வச்சு அதெல்லாம் பூத்து பண்ணும்டா.
ஆ சரி கொண்டாரேன் சாமி கொண்டாரேன்.
அரிசி சோறு அரிசி வேண்டாம்.
ஆ ஆ சரி சொல்லு.
ஏன்னு கேளு, சோறு அரிசி தின்னா முளை சுருக்குன்னு இருக்குதான். அதனால நல்லா பொன்னி அரிச்சா ஒரு சிப்பம் ஏழு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில ஒரு முப்பத்தஞ்சு சிப்பம்.
சரி. ஏன் சாமி கடை வைக்கிறியா? அரிசி கடை?
அப்பதான்டா பூச்சிக்கு பொங்கல் வைக்க முடியும்.
சரி சரி சரி.
பருப்பு பருப்பு என்ன பருப்பு?
ஆ ஆ ஆ
தோறு பருப்பு மத்துக்கு சிக்கிறது இல்லை.
சரி.
சொந்த காட்டுல அடிச்ச பருப்பா துவரம் பருப்பு ஒரு ஏழு சிப்பம்.
ஆ ஆ சரி கொண்டுட்டு வர்றேன் விடு.
என்ன என்ன டோர் என்ன வேண்டாம்.
என்ன சரி.
இந்த செக்கு மேடு இருக்குதே சின்ன முட்டிக்கிட்டே, அதுல போய் நல்ல மரச்சக்கில் ஆட்டணும் எண்ணெயா ஒரு ஏழு டின்னு.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஏ சாமி என்ன கடை வைக்கிறியா?
இல்லடா, அப்பதானே தாளிச்சு சாமிக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்க முடியும்.
சரி கொடுக்குற கொண்டார கொண்டாரேன்.
நெய் கடையில வேண்டாம், ஒரு கவிச்சு அடிக்குது.
ஆ ஆ சரி.
நல்ல நாட்டு மாட்டுல உருக்குன நெய்யா ஒரு ரெண்டு டின்னு.
ஆ ஆ ஏ சாமி வெண்ணெய் கொண்டாடுறேன்.
என்ன சுண்ணிக்கு வைக்குவா? வெண்ணதுக்குடா வெண்ண கொண்டாரியா?
சரி கொண்டாடுறேன் சாமி.
அப்படியே வா.
சரி.
கொங்கனாபுரத்துல அந்த குகன் மெடிக்கல்னு ஒரு மெடிக்கல் இருக்கு.
ஆ இருக்குது இருக்குது இருக்குது, பாத்துருக்கிறேன்.
அதுல ஐம்பது ரூபா குடுத்தீங்கன்னா ரெண்டு செட்டு மாத்திரை தருவான்.
என்ன சாமி, தலைவலி மாத்திரையா?
இல்ல புண்டவலி மாத்திரை, வயாகரா மாத்திரைடா. அந்த
ஏ சாமி, அந்த வயாக்கரா மாத்திரை அது என்னத்துக்கு ஆகும்?
அப்படியே போட்டுக்கிட்டா ரெண்டரை மணி நேரம் நரம்பு சிவ்வுன்னு நிக்குமா.
சண்டாளா.
அப்படி கொண்டாந்து எண்ணி அவளையும் ஒரு சன்னிதானத்துல விட்டுட்டு நான் புள்ள கொடுக்கும் போது நீ வெளியில இருந்தா இந்த கதவு ஓட்டையில பாக்கணும்.
ஏ சாமி, நானும் உள்ள இருக்கிறேனே.
வகுத்துக்கு சோறு தானே தின்னு.
ஆமா
இதெல்லாம் ஒருத்தர் பார்த்துருக்கு ஒருத்தர் செய்யற வேலையாடா. எப்படி ஆம்பளை பார்த்துருக்கு நாம புள்ள கொடுக்க முடியும்? அறிவு கட்ட புண்டையாட்டம் பேசுற.
சரி விடு விடு, நான் வெளியே தான் இருக்கிறேன்.
அப்படி பத்து மாசத்துக்கு கொண்டாந்து விட்டீங்கன்னா பத்தாவது மாசம் கண்ணன் தாய் அனுப்புற புள்ளா தாய் வரான்.
சரி,
சாமி வாக்கு நல்லா சொல்லிருக்குமே.
அருமையா சொல்லியிருக்கோம்.
பின்ன என்ன பண்ண அப்பா
ஏ சாமி, நீ எனக்கு என்ன ஆகுது?
அப்ப மாதிரி மகன் மருமகன்
நானும் உனக்கு என்ன ஆகுது? என் பொண்டாட்டி ஐயா சாமி கேட்க வந்தா மருமகளுக்கு நீ பிள்ளை கொடுக்கறாள், அத சும்மா பிள்ளை கொடுக்க முடியாத வயசாகி போச்சு, சத்து கெட்டு போச்சுன்னு குகன் மெடிக்கல்ல போய் வயாகரா மாத்திரை வாங்கிட்டு வந்து அந்த மாத்திரையை குடிச்சு விட்டு என் பொண்டாட்டிக்கு நீ பிள்ளை கொடுக்குற. ஏன்டா மருமகளுக்கு பிள்ளை கொடுக்கறது எத்தனை பேர் பிறந்திருக்கிறீங்க?
தப்புதான். அப்ப சாமி ஆடுறான்னு தெரியுமில்ல.
ஆமா,
ஆறு புண்டை எனக்கு சாமி காக்க வந்த
நான் வந்ததுதான் தப்பு.
நீ வந்ததான் தப்பு. போ புண்டை விட்டு.
சரி விடு.